அருணகிரிநாதருடைய சந்தங்கள்ல வள்ளற்பெருமான் எவ்வளவு தூரம் லயிச்சிருந்தா அவருடைய சொற்களை அப்படியே கையாளுறார். தொண்டர் கண்டண்டி மொண்டுண்டிருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் புண்டரிகம் தருவாய். சண்ட தண்ட வெஞ்சூர் மண்டலங்கொண்டு பண்டண்ட ரண்டங்கொண்டு மண்டி மிண்ட கண்டுருண்டண்டர் விட்டோடாமல் வேல் தொட்ட காவலனே. தொண்டர் கண்டு அண்டி மொண்டு உண்டு இருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் புண்டரிகம் தருவாய். புண்டரிகம்னா தாமரை. உன்னுடைய திருவடி தாமரையை எனக்கு கொடு. அது எப்படிப்பட்ட திருவடி தாமரை? தொண்டர் கண்டு அண்டி மொண்டு உண்டு இருக்கும். அப்படி அந்த அந்த செயல்களை தான் அப்படி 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 பார்த்தாங்களா, அப்படி கிட்ட போய் நெருங்கி போய் அப்படி அது ஏதோ ஒரு பாத்திரத்தில் வச்சிருக்கிற மாதிரியும் அதை அப்படியே மொண்டு அப்படி விடுற மாதிரி. தொண்டர் கண்டு அண்டி அப்படி நெருங்கி அண்டி மொண்டு உண்டு இருக்கும். அந்த சொல் அலங்காரம் பாருங்க எப்படி. தொண்டர் கண்டு அண்டி மொண்டு உண்டு இருக்கும் சுத்த ஞானமெனும். எதை உண்ணுகிறார்கள்? சுத்த ஞானம். சுத்த ஞானமெனும் தண்டயம் புண்டரிகம் தருவாய். சண்ட தண்ட வெஞ்சூர் மண்டலங்கொண்டு பண்டண்டரண்டங்கொண்டு மண்டி மிண்ட கண்டுருண்டண்டர் விண்டோடாமல் வேல் தொட்ட காவலனே. இந்த சந்தத்தில் வள்ளற்பெருமான் லயிச்சு போய் அவர் பாடின திருவருட்பால் அப்படியே சொல்றார். அந்த சொற்றொடர்கள் பாருங்க. தொண்டர் கண்டு கண்டு மொண்டு கொண்டுளுண்ட இன்பனே. தொண்டர் கண்டு கண்டு மொண்டு கொண்டுளுண்ட இன்பனே. அண்டரண்டம் உண்ட விண்டு தொண்டு மண்டு மன்பனே. சூது மண்ணு மிந்தையே சூடல் என்ன விந்தையே கோது விண்ட சிந்தையே கோயில் கொண்ட தந்தையே. நீ எனப்ப நல்லவா நினக்கும் இன்னஞ்சொல்லவா தாயின் மிக்க நல்லவா சர்வ சித்தி வல்லவா. சூது மண்ணு மிந்தையேன்னு சொல்லக்கூடிய இந்த பாடல்ல இதுல ஒரு கண்ணி தொண்டர் கண்டு கண்டு மொண்டு கொண்டுளுண்ட இன்பனே அண்டரண்டம் உண்ட விண்டு தொண்டு மண்டும் அன்பனே. இதுக்கு மூலம் எங்க இருக்குது? திருப்புகழுக்குள்ள இருக்கு. திருப்புகழினுடைய சந்தத்தில் அவ்வளவு தூரம் லயிச்சிருக்கிறார் சாமி. கூகா என என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா.
கூகா என என் கிளை கூடி அழப்போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவித்யாகா சுரலோக சிகாமணியே. கூ கான்னு அழுகிறாங்களா? எங்க? இறந்த வீட்டுல. உயிர் போயிடுச்சுன்னா உடனே எல்லாரும் சேர்ந்து ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரையங்காட்டிடைந்து போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார். Chapter close. இது என்ன பாடல்? இது திருமூலர் திருமந்திரம். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு, ஒலிக்க சத்தம் போட்டு அழுகணும், பக்கத்து வீடுகள்லாம் தெரியணும் இல்லை, போயிட்டு ஐயோ போயிட்டேன்னு அழுகணும், சும்மா அப்படியே குண குண குணன்னு அழுகக்கூடாது. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு, அது வரைக்கும் ராமசாமி கந்தசாமின்னு பேர் இருக்கும், அதுக்கப்புறம் பிணம், பாடி பாடி எடுத்தாச்சுங்களா அப்படிதான் சொல்லுவாங்களே ஒழிய, ஆமா ராமசாமி எடுத்தாச்சா கந்தசாமி எடுத்தாச்சா கிடையாது. என்ன அழகா சொல்லியிருக்காங்க திருமூலர் திருமந்திரம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால திருமூலருடைய காலம் 2000 ஆண்டுங்கிறாங்க, 3000 ஆண்டுங்கிறாங்க. என்ன அப்பவே அவர் எழுதியிருக்கிறார், ஹார்ட் அட்டாக் எல்லாம் எழுதி வச்சிருக்கார் பாருங்க. அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனங்கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்தது என்றார், கிடக்கப்படுத்தார், கிடந்தொழிந்தாரே. பார்த்தீங்களா? எங்கேயும் நீங்க போய் தேட வேண்டாம், நம்ம இலக்கியங்களை இந்த நூல்களை எல்லாம் படித்தாலே போதும். எல்லாம் அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனங்கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். கொஞ்சம் லேசா அப்படியே வலிக்கிற மாதிரி இருக்குதுன்னாராம். கிடக்கப்படுத்தார், கிடந்தொழிந்தாரே. Heart attack. உடனே அவர் என்னாச்சு, போயிட்டியே ஐயோ போயிட்டியேன்னு உள்ள அழுகாச்சு. கூகா என என் கிளை கூடி அழ போகா வகை. அப்படித்தான் எல்லாரும் போய்கொண்டிருக்கிறார்கள், எல்லாரும் அப்படித்தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி போகா வகை எனக்கு கொடுத்தார். சுவாமி சொல்றார், மரணமிலா பெருவாழ்வு. வள்ளற்பெருமானுடைய உயிர் மூச்சு என்ன தெரியுமா? மரணமிலா பெருவாழ்வு. வள்ளற்பெருமானுடைய உயிர் மூச்சு, உயிர் நாடி என்னன்னு கேட்டீங்கன்னா மரணமிலா பெருவாழ்வு. அந்த 6000 அருட்பாவை 6000 மலர்களாக வைத்து ஒரு மாலையாக கட்டினால் அந்த மாலையில வரக்கூடிய நடுவில் வரக்கூடிய நார் என்ன தெரியுமா? மரணமிலா பெருவாழ்வு.
6000 பாடல்களிலேயும் அந்த மரணமிலா பெருவாழ்வு இழை ஓடிக்கொண்டிருக்கும். அதே போலதான் இந்த திருப்புகழ், அந்த கந்தர அனுபூதி, அந்தாதி, அலங்காரம் எல்லாத்திலையும் நீங்க பார்த்தீங்கன்னா மரணமிலா பெருவாழ்வு தான் இழையோடிக்கொண்டிருக்கும். நல்லா பாருங்க, எல்லா பாட்டிலையும் அந்த அந்த இழை ஓடிக்கொண்டுதான் இருக்கும். சொற்கள் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடும். அது சம்பந்தமாக தான் பாடுவார். இப்படியெல்லாம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே மக்கள், இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு அவர் வேதனைப்படுவார். நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணினேனே அப்படின்னு சொல்லுவார். அவர் ஒன்றும் பண்ணவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் பெரிய ஞானி, அவர் ஒன்றும் பண்ணல. ஆனா நமக்காக அவர் பாடியிருக்கிறார். சத்தியமா நான் என்னால் ப்ரூவ் பண்ண முடியும், அவர் எந்த விதமான தவறு செய்யல. நமக்காக பட்டினத்தார் வந்து தன்னை இழிவா பேசியிருக்கிறார், வள்ளலார் தன்னை இழிவா பேசியிருக்கிறார். நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேங்கிறார். அவர் ரொம்ப ஈயில இழிஞ்சு போயிட்டாரா? மலத்திற்புழுத்த புழுவினும் கடையேங்கிறார். அவர் அப்படியா? நமக்காக பாடியிருக்கிறாங்க. தயவு செய்து இனிமே இந்த திருப்புகழ் சபையிலே ஆகட்டும், இனி எங்கேயாவது அவர் அப்படி இருந்தார், அங்கே போனார், இங்கே போனார், இப்படி நோய் வாங்கிட்டார், கடைசியில் இந்த மாதிரி ஆனாருன்னு தயவு செய்து யாரும் சொல்லிடாதீங்க. அப்படி இல்லவே இல்லை. பின்னாடி அதெல்லாம் சொல்ல போகிறது ஆதாரமான பாடல்கள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் சொல்ல போகிறோம். அப்படி கூகா என என் கிளை கூடியழ போகா வகை அப்படின்னா அந்த அந்த நிலைக்கு நான் போகவில்லை, எனக்கு மெய்ப்பொருள் பேசியவா. இந்த சொல்லு வள்ளலார் ரொம்ப ஈர்த்திருக்கு. இந்த சொல் கூகாங்கிற இடம் எந்த இலக்கியத்திலையும் கிடையாது, வேற எந்த இலக்கியத்திலையும் கிடையாது. அருணகிரிநாத சுவாமிகளுடைய சொல்லு. நீ வேற தேவாரத்திலேயோ திருவாசகத்திலேயோ வேற எந்த இலக்கியத்திலையும் இது கிடையாது. ஆனா அருணகிரிநாத சுவாமிகள் தான் அதை சொல்றார். அவருக்கு பின்னாடி வந்த வள்ளற்பெருமா அந்த சொல்ல அப்படியே ஏத்துக்கிறார். கூகா, இப்ப அருட்பா, நான் சொல்றது அருட்பா. கூகா என அடுத்தோர் கூடி அழாத வண்ணம் சாகா வரம் எனக்கே தந்திட்டான். தன்னுடைய ஆறாம் திருமுறை பாடல்ல முதிர்ந்த நிலையில அதை கொண்டு போய் வைக்கிறார். அந்த மரணமிலா பெருவாழ்வை தான் அடைந்த ஒரு நிலையில இந்த பாடல் எடுத்து விடுறார். கூகா என அடுத்தோர் கூடி அழாத வண்ணம் சாகா வரம் எனக்கே தந்திட்டான். ஏகா அநேகா என மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மாகாதலனா மகிழ்ந்து. அடுத்த பாட்டு. கூகா என கூடி எடாது, சவத்தை எடுத்துட்டு போறாங்க இல்லையா? கூகா என கூடி எடாது இக்கொடியனேற்கே சாகா வரம் தந்த தயாநிதி தந்தையே நின் மாகாதலனாகி நான் இங்கு வாழ்கின்றேன், என் யோகாதிசயங்கள் உரைக்க உலப்புறாதே, கூகா என்று என்னை கூடி எடுக்காதே, என்றும் குலையாத வடிவு எனக்கே கொடுத்த தனி அமுதே. அமுதே அப்படின்னு ஆண்டவனை பார்த்து அமுதேன்னு சொல்றார். குலையாத வடிவு, என்றும் குலையாத வடிவு. அப்புறம் கூகாயன மடவார் கூடி அழக்கண்டும் நீ காதல் வைத்து நிகழ்ந்தனையே. இந்த உடம்பை பார்த்து சொல்ற, நெஞ்சுக்கு அறிவுறுத்துறார், நெஞ்சறி உறுத்தல். இந்த உடம்பு மேல பற்று வச்சிருக்கிறியேப்பா, இந்த உயிருக்கு உயிராக இறைவன் உனக்குள்ள இருக்கிறானே, அவனை நீ பார்க்காம இந்த உடம்பு மேல பற்று வைத்து கொண்டு இதுக்கான வேலைகளை எல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிறியே, ஆசைகளை எல்லாம், மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசைன்னு சொல்லி இந்த ஐம்புலன் நுகர்ச்சிகளுக்காக நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறியே, இது மேல காதல் வைத்திருக்கின்றாயே, உனக்குள் இருக்கக்கூடிய இறைவன் மேலே அல்லவா நீ காதல் வைத்திருக்க வேண்டும்னு கேட்கிறார். நெஞ்சுக்கு அறிவுறுத்துறார். கூகாயன மடவார் கூடி அடக்கண்டும். இந்த உடம்புல இருந்து உயிர் போயிடுச்சு, போனதுக்கு அப்புறம் இதை நீ கண்ணில் பார்க்கிறீல்ல, இதை பார்த்துமா உனக்கு புத்தி இல்லைன்னு கேட்கிறார். கூகாயன மடவார் கூடி அழக்கண்டும் இவ்வுடம்பின் மீது நீ காதல் வைத்து நிகழ்ந்தனையே. வள்ளற்பெருமான் அந்த கூகாங்கிற சொல்ல அவ்வளவு தூரம் ஈர்ப்பு. வள்ளற்பெருமான் மரணமிலா பெருவாழ்வுங்கிற ஒரு பெரிய ஒரு மாபெரும் ஒரு சாதனையை செஞ்சார். மரணமிலா பெருவாழ்வு அதுக்கு முன்னாடி எல்லா ஞானிகளும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் மரணமிலா பெருவாழ்வுங்கிற ஒரு வார்த்தையை காயின் பண்ணி அதுக்கு அதை கரெக்டாக இது பண்ணி இன்னென்னபடி இருக்கணும், இப்படி இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு முடிவு கட்டினவர் வள்ளற்பெருமான். அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லியிருக்காங்க. மரணமிலா பெருவாழ்வு சொல்லாத ஞானிகளே கிடையாது, எல்லாரும் சொல்லியிருக்காங்க.